வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இல்லை என்று தென்மண்டல வானிலை மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தகவல். இன்று முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த மத்திய குழு விளை நிலங்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியும் முப்பத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவழிக்கப்படவில்லை என சட்டப்பேரவையில் கணக்கு தணிக்கைத்துறை சமர்ப்பித்த அறிக்கையில் தகவல். தமிழக அரசின் கடன் கட்டுக்குள் உள்ளது என்று தமிழக முதன்மை கணக்காயர் பேட்டி. விசிகவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவிற்கு எதிராக இயக்குநர் அமீர் மீண்டும் பதிவு. மக்களுக்கு தெரியாமல் மன்னரை உருவாக்கியவர் தனக்கு பதவி கிடைக்கவில்லை என்றவுடன் மக்களிடம் பிரச்சாரம் செய்யப் போகிறேன் என்கிறார் என விமர்சனம். கடவுளே அஜித் என்ற கோஷம் என்னை கவலையடைய செய்கிறது. பொது இடங்களில் ஆக்ரோஷத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துமாறு ரசிகர்களுக்கு நடிகர் அஜித் வேண்டுகோள். நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் கைது செய்யப்பட்ட வழக்கில் கைதான இரண்டு பேர் குறித்து திடுக்கிடும் தகவல். பாங்காங்கில் இருந்து போதைப் பொருளை கொரியரில் வரவழைத்து அதிக விலைக்கு விற்றது அம்பலம். இனி விரிவான செய்திகள். கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்காலில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை தமிழக கடலோரப் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சாத்தனூர் அணை திறக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. சாத்தனூர் அணையை திறப்பதாக அறிவிப்பு கொடுத்த கால் மணி நேரத்தில் அணையை திறந்துவிட்டதால் பாதிப்பு ஏற்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். அப்போது சாத்தனூர் அணை ஐந்து முறை எச்சரிக்கை கொடுத்து படிப்படியாக திறந்துவிடப்பட்டதாகவும், அதிமுக ஆட்சியில் செம்பரம்பாக்கம் ஏரி முன்னறிவிப்பின்றி திறக்கப்பட்டதாக இந்திய கணக்காயர் அறிக்கையிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் சாடினார். அதானியை தான் சந்திக்கவில்லை என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவுபடுத்தினார். அதானி மீதான குற்றச்சாட்டு குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க கோரிக்கை வைத்து வரும் நிலையில் திமுக மீது குறை சொல்லும் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாரா என கேள்வி எழுப்பினார். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு ஆதரவாக அதிமுக எம்பி தம்பிதுரை பேசியதாக முதலமைச்சர் ஸ்டாலின் உண்மைக்கு புறம்பான கருத்தை தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்த ஏல முறையை மட்டுமே தம்பிதுரை ஆதரித்ததாக இ பி எஸ் தெளிவுபடுத்தினார்.
இந்தியாவிற்கு எதிராக வெளிப்படையான போரை அறிவித்த ஜார்ஜ் சோரஸிற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன உறவு என்று மக்களவையில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கேள்வி எழுப்பினார். அதானி விவகாரம் மற்றும் அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸுடன் காங்கிரஸ் கட்சியை தொடர்புபடுத்தி பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே கருத்து கூறிய நிலையில் அதனை அவை குறிப்பில் இருந்து நீக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டனர். இதனால் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கான மெட்ரிக் படிப்புக்கு முந்தைய மற்றும் மெட்ரிக் கல்விக்கு பிந்தைய உதவித்தொகைக்கான உச்சவரம்பை உயர்த்துமாறு பிரதமருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். வருடாந்திர குடும்ப வருமான உச்சவரம்பினை இரண்டரை லட்சம் ரூபாயில் இருந்து எட்டு லட்சம் ரூபாயாக உடனடியாக உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். அகில இந்திய உயர்கல்வி ஆய்வுகளின்படி உயர்கல்வி சேர்க்கை விகிதம் பெருமளவு குறைந்துள்ளதாக முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை முறையாக கொண்டு வராததே உச்சநீதிமன்றம் தடை விதிக்க காரணம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கமளித்துள்ளார். தமிழக அரசு மேற்கொண்ட சட்ட நடவடிக்கைகள் சிறப்பாக இருந்தாலும் இறுதியில் அது கானல் நீராகிவிட்டதாக சட்டப்பேரவையில் பாமக சட்டமன்ற தலைவர் ஜி கே மணி விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தாங்கள் சட்டத்தை நிறைவேற்ற தயாராக இருந்ததாகவும் ஆனால் நீதிமன்றம் தடை விதித்த நிலையில் தாங்கள் என்ன செய்வது எனவும் கேள்வி எழுப்பினார். திருவண்ணாமலை தீப திருவிழாவில் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல மனித சக்திகளை பயன்படுத்தி அசம்பாவிதம் ஏதுமின்றி மலை உச்சியின் மீது தீபம் எரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். முன்னூற்று ஐம்பது கிலோ கொண்ட கொப்பரை நானூற்று ஐம்பது கிலோ நெய் மலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என சுட்டிக்காட்டிய சேகர் பாபு, சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல மனித சக்திகள் பயன்படுத்தப்படும் எனவும் நிச்சயம் மலை மேல் தீபம் ஒளிரும் எனவும் உறுதியளித்தார். தமிழ்நாடு கனிம வள நிலவரி சட்டம் என்ற சட்டத்தை இயற்றுவதற்கான சட்ட மசோதாவை சட்டப்பேரவையில் அமைச்சர் துரைமுருகன் அறிமுகம் செய்தார். மாநிலத்தின் வருவாயை அதிகரிப்பதற்காக கனிம வளம் கொண்ட நிலங்கள் மீது வரி விதிப்பதற்கான மசோதா ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அதிமுக, பாமக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் ஆட்சேபனை தெரிவித்தனர். எம்எல்ஏக்களின் கருத்துக்களுக்கு மாறுபாடு இல்லை என கூறிய அமைச்சர் துரைமுருகன் வரி விதிக்கும்போது அது பற்றி பரிசீலனை செய்யப்படும் என கூறினார். தொடர்ந்து குரல் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு மசோதா நிறைவேற்றப்பட்டது. இரண்டு நாட்களாக நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. முதல் நாள் நிகழ்வில் டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் நேற்று கல்வி நிறுவனம் உள்ளிட்ட எந்தவொரு நிறுவனத்தாலும் அனுமதி கட்டண அடிப்படையில் நடத்தப்படும் இசை, நாடகம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பத்து சதவீதம் கேளிக்கை வரி விதிக்க வகை செய்யும் சட்ட மசோதா உட்பட பத்தொன்பது மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழகத்தில் தனிநபர் மாநில உற்பத்தி திறன் தேசிய சராசரியை விட ஐம்பத்தாறு சதவீதம் அதிகமாக உள்ளதாக இந்திய தணிக்கை தலைவரின் அறிக்கை கூறுகிறது. தமிழகத்திற்கான இந்திய தணிக்கை தலைவரின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு கோடி ரூபாயாக இருந்த வருவாய் பற்றாக்குறை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் முப்பத்தாறாயிரத்து இருநூற்று பதினைந்து கோடி ரூபாயாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில உற்பத்தி திறன் கடந்த ஆண்டை விட பதினான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் கடன் கட்டுக்குள் உள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் முப்பத்தொன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்ட செயல்பாடுகள், நிதி நிலவரம் குறித்து ஐந்து அறிக்கைகளை சட்டப்பேரவையில் கணக்கு தணிக்கைத்துறை சமர்ப்பித்தது. அதில் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியும் முப்பத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவழிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் கடன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் இறுதிப்படி ஆறு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து ஐநூற்று தொன்னூற்றோரு கோடி ரூபாயாக இருப்பதாகவும், ஜிடிபியோடு ஒப்பிடுகையில் கடன் கட்டுக்குள் இருப்பதாகவும், இதனை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம் என விசிகவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். மன்னராட்சியை ஒழிப்பது குறித்து பேசிய ஆதவ் அர்ஜுனாவை விசிக ஆறு மாதம் சஸ்பெண்ட் செய்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்காக உழைத்தது, விசிகவுடன் பயணித்தது உள்ளிட்ட நினைவுகளை பகிர்ந்துள்ளார். விரைவில் அடுத்த திட்டத்தை வெளியிட உள்ளதாக ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். திருமாவளவனை தனிமைப்படுத்த நினைக்கும் அரசியல் புரோக்கர்கள் என ஆதவ் அர்ஜுனாவை இயக்குநர் அமீர் காட்டமாக விமர்சித்துள்ளார். எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம் என ஆதவ் அர்ஜுனா அறிவித்தது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமீர், மக்களுக்கு தெரியாமல் மன்னரை உருவாக்கியவர் தனக்கு பதவி கிடைக்கவில்லை என்றவுடன் மக்களிடம் பிரச்சாரம் செய்யப் போவதாக வீடியோ வெளியிட்டிருப்பதாக சாடியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய குழு ஆய்வு செய்தது. கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த வேளானந்தல் கிராமத்தில் இருந்த விவசாய பயிர்கள் முற்றிலும் தண்ணீரில் மூழ்கியது. வேளானந்தல் கிராமத்தில் சுமார் ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட விளைபயிர்கள் நீரில் வேரோடு அடித்துச் செல்லப்பட்டன. இவற்றை நேரில் பார்வையிட்ட மத்திய குழு விவசாயிகளிடமும் குறைகளை கேட்டறிந்தது. கடவுளே அஜித் என்று தம்மை அழைக்க வேண்டாம் என ரசிகர்களுக்கு நடிகர் அஜித்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த சில மாதங்களாக கடவுளே அஜித்தே என ஆன்மீக தலங்கள், அரசியல் கட்சி கூட்டங்களில் ரசிகர்கள் கோஷமிடும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவியது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அறிக்கை வெளியிட்டுள்ள அஜித்குமார், தன் பெயருடன் வேறு எந்த முன்னொட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் தாம் துளியும் உடன்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் செயலை நிறுத்துமாறு ரசிகர்களை கேட்டுக் கொண்டார். அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா டூ திரைப்படம் உலகம் முழுவதும் ஐந்து நாட்களில் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு கோடியை வசூலித்து சாதனையை படைத்துள்ளது. இதுவரை வெளியான இந்திய திரைப்படங்களிலேயே முதல் ஐந்து நாளில் இவ்வளவு பெரிய தொகை வசூலித்த திரைப்படம் என்கிற சாதனையையும் புஷ்பா டூ பெற்றுள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இயக்குநர் சக்திவேல் இயக்கத்தில் உருவாகியுள்ள அலங்கு திரைப்படத்தின் ட்ரெய்லரை நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ளார். ரஜினிகாந்தை அவரது இல்லத்தில் படக்குழுவினர் சந்தித்த நிலையில் நேரடியாக ரஜினிகாந்த் ட்ரெய்லரை வெளியிட்டார். உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த படத்தை பாமக தலைவர் அன்புமணியின் மகள் சங்கமித்ரா தயாரித்துள்ளார். புலம்பெயர்ந்து வாழும் பழங்குடியினரின் வாழ்க்கை தொடர்பான அலங்கு படத்தின் ட்ரெய்லர் இணையத்தில் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
ஒரு படத்தின் தணிக்கை சான்றிதழ் தணிக்கை குழுவினரின் மனநிலையை பொறுத்து முடிவு செய்யப்படுவதாக நடிகர் பரத் விமர்சித்துள்ளார். இயக்குநர் பிரசாத் முருகன் இயக்கத்தில் Once Upon a Time in Madras படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பரத், இந்த படத்திற்கு நாங்கள் யு ஏ சான்றிதழ் தான் எதிர்பார்த்ததாகவும் ஆனால் ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். ஏ சான்றிதழ் கொடுக்கும் அளவிற்கு இந்த படத்தில் காட்சிகள் இல்லை எனவும் பரத் அதிருப்தி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த சுமைதாங்கி பகுதியில் உள்ள பிரபல தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் ஈஷா அத்விதா என்ற மாணவி பள்ளி வகுப்பறையில் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பள்ளி நிர்வாகத்தினர் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அவரை அழைத்துச் சென்றபோது மாணவியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். ராணிப்பேட்டை அருகே டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எட்டாம் வகுப்பு மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த சிவக்குமார் என்பவரது மகன் ஹரி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தீவிர குளிர்காய்ச்சல் காரணமாக வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு அங்கு டெங்கு உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து வேலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் கைது செய்யப்பட்ட வழக்கில் புதிதாக கைது செய்யப்பட்ட இரண்டு பேரிடம் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. டார்க் வெப், விபிஎன் மூலமாக பாங்காங்கில் இருந்து ஓஜி கஞ்சா ஆர்டர் செய்து அவற்றை விமானம், கப்பல் மற்றும் கொரியர் மூலமாக சென்னைக்கு வரவழைத்தது அம்பலமாகியுள்ளது. வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப் அமைத்து சென்னையில் கடந்த ஒரு வருடமாக ஒரு கிராம் கஞ்சாவை ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி மூவாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்ததும் தெரியவந்தது. நடிகர் மோகன் பாபு வீட்டில் செய்தி சேகரிக்கச் சென்ற பத்திரிகையாளரிடம் மைக்கை பிடுங்கி அவர் தாக்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கு நடிகர் மோகன் பாபு அவரது மகன் மஞ்சு மனோஜ் மீது சொத்து தகராறு தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த சூழலில் மோகன் பாபு வீட்டிற்கு மஞ்சு மனோஜ் ஆதரவாளர்களுடன் சென்றதால் பரபரப்பான சூழல் நிலவியது. மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் வழங்கியுள்ளன. அமெரிக்காவைச் சேர்ந்த தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸுடன் காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்பு இருப்பதாக பாஜக குற்றம் சாட்டிய விவகாரத்தில் ஜெக்தீப் தன்கர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் அனுப்பியுள்ளன. விதிகளின்படி பதினான்கு நாட்களுக்கு முன்பாக நோட்டீஸ் வழங்க வேண்டும் என்ற சூழலில் டிசம்பர் இருபதாம் தேதி கூட்டத்தொடர் நிறைவடைவதால் நடப்பு தொடரில் நோட்டீஸ் அனுமதிக்கப்பட வாய்ப்பில்லை என தெரிகிறது. இந்தியா கூட்டணியின் தலைவர் பொறுப்பு மம்தா பானர்ஜிக்கு வழங்கப்பட வேண்டும் என லாலு பிரசாத் யாதவ் கூறியுள்ளார். ஏற்கனவே சமாஜ்வாதி கட்சி, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா உள்ளிட்ட கட்சிகள் மம்தாவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் தற்போது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சித் தலைவர் லாலு பிரசாத் யாதவும் ஆதரவு தெரிவித்துள்ளார். விஸ்வ ஹிந்து பரிஷத் நிகழ்வில் நீதிபதி எஸ் கே யாதவின் சர்ச்சை பேச்சு தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஞாயிறு நடைபெற்ற விஸ்வ ஹிந்து பரிஷத் நிகழ்வில் நமது நாடு ஹிந்துஸ்தான், இங்கு வசிக்கும் பெரும்பான்மையினர் விருப்பப்படியே நாடு இயங்கும் என சொல்வதில் எவ்வித தயக்கமும் இல்லை என பேசியது சர்ச்சையானது. இதனால் நீதிபதி எஸ் கே யாதவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி குரல் வலுத்துள்ளது.
மூன்று நாள் அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றுள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து பேசினார். மாஸ்கோவில் நடைபெற்ற இந்தியா ரஷ்யா அரசு ஆணையத்தின் ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் பின்னர் ரஷ்ய அதிபர் புதினை ராஜ்நாத் சிங் சந்தித்து பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை நடத்தினார். பிஜிடி தொடரின் நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டதாக ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் நான்காவது டெஸ்ட் போட்டி பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியாக மெல்போர்ன் மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. உள்ளூர் விடுமுறை என்பதால் சுமார் தொன்னூறாயிரத்திற்கும் அதிகமான இருக்கைகள் கொண்ட மெல்போர்ன் மைதானத்தில் டிக்கெட்டுகள் முழுவதும் விற்று தீர்ந்தன. ஆஸ்திரேலியாவின் அடிலைட் மைதானத்தில் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தீவிர பயிற்சி மேற்கொண்டனர். அடிலைடில் நடைபெற்ற பகலிரவு டெஸ்ட் போட்டி மூன்றே நாட்களில் முடிவுக்கு வந்ததால் வீரர்கள் திட்டமிட்டபடி தொடர்ந்து அடிலைடிலேயே தங்கியுள்ளனர். இந்நிலையில் இந்திய பேட்டர்களின் ஆட்டம் கடும் விமர்சனத்திற்குள்ளான நிலையில் கோலி, ரோஹித் சர்மா, கில், கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் ஆகியோர் கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இல்லை என்று தென்மண்டல வானிலை மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தகவல். இன்று முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்த மத்திய குழு விளை நிலங்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியும் முப்பத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவழிக்கப்படவில்லை என சட்டப்பேரவையில் கணக்கு தணிக்கைத்துறை சமர்ப்பித்த அறிக்கையில் தகவல். தமிழக அரசின் கடன் கட்டுக்குள் உள்ளது என்று தமிழக முதன்மை கணக்காயர் பேட்டி. விசிகவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவிற்கு எதிராக இயக்குநர் அமீர் மீண்டும் பதிவு. மக்களுக்கு தெரியாமல் மன்னரை உருவாக்கியவர் தனக்கு பதவி கிடைக்கவில்லை என்றவுடன் மக்களிடம் பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்கிறார் என விமர்சனம். கடவுளே அஜித் என்ற கோஷம் என்னை கவலையடைய செய்கிறது. பொது இடங்களில் ஆக்ரோஷத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துமாறு ரசிகர்களுக்கு நடிகர் அஜித் வேண்டுகோள். நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் கைது செய்யப்பட்ட வழக்கில் கைதான இரண்டு பேர் குறித்து திடுக்கிடும் தகவல். பாங்காங்கில் இருந்து போதைப் பொருளை கொரியரில் வரவழைத்து அதிக விலைக்கு விற்றது அம்பலம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.